Hi guys, I'm Rajkumar, I'm freelancer. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் டிவிகே விஜயோடைய செகண்ட் மாநாடுக்கான ஃப்ளெக்ஸ் பேனர் பேஜ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பேனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல தான் இருக்கும், சரிங்களா? தென் உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிஹெச் ஃபைல்ஸ் தேவைப்படுது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட் லிங்க் தான். நம்மளோட வெப்சைட் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Kumaran network dot com, ஓகேங்களா? அஃபிஷியல் வெப்சைட் இதுதான் நண்பா. நம்மளது ரெண்டு வெப்சைட் வந்து ரன் பண்ணிட்டுருக்கோம், Kumaran network dot com and Kumaran network dot in, சரிங்களா? அந்த ரெண்டு வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே போனாலுமே இந்த ஃபைல் இருந்து உங்களால் ஃப்ரீயாக டவுன் பண்ணிக்க முடியும். கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அதை யூஸ் பண்ணால் நீங்கள் இந்த பேஜுக்கு டேரெக்டாக வந்துடுவீங்க. பேஜோடைய சென்டரில் உங்களுக்கு இந்த ஃபைல் டவுன் பண்ணுறதுக்காகவே டேரக்ட், ஓகேங்களா, down button and Telegram button வந்து கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பட்டன் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஃபைல்ன்றது ஃப்ரீ டவுன் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram சேனல் வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வெப்சைட்டில் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு ஃபைலாக இருந்தாலும் சரி, அதனுடைய ஒரு copy, photo, zip file, P S D மூணுமே நம்ம Telegram சேனலுமே இன்க்ளூட் நம்ம வந்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ எல்லோரும் மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram channel வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் கொடுக்கக்கூடிய இந்த பேஜில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தென் நம்மளோட அஃபிஷியல் வெப்சைட்டான Kumaran network dot com வந்து ஒன் டைம் வந்து செக் பண்ணி பாருங்கள். தௌசண்ட் ப்ளஸ் ஃபைல்ஸ்க்கு நம்ம வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். எது தேவை டவுன் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். எனவே thank you for வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நண்பா.